மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு இருக்கிற இந்த நிலைமைக்கு அடிப்படை வசதி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஆனால் இங்கே ஒரு குடும்பம் மன்னாரில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் ஏதோ தங்களுக்கு தெரிஞ்ச வாழ்வாதாரங்களை வச்சுக்கொண்டு தங்களோட வயிற்று பிழப்பை பார்த்து கொண்டு வராங்க. அப்படி இருக்கையில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, தங்களோட வாழ்வாதாரங்கள்லாம் எப்படி இப்போதைக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்டறியறதுக்காக இன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். ஸோ அவங்க எங்ககிட்ட சொன்ன பதிலெல்லாம் இன்னைக்கு இந்த காணொளி மூலமாக.
இந்த பனை இதில் வந்து இது பின்னுறது தான் வாழ்வாதாரமாக வந்து பண்ணுறாங்களா?
இதே மாதிரி வரைஞ்சி தான் கடையில் கொண்டு போய் அதுகள் கொடுத்துட்டு தான் சாமான் வாங்கி சமைச்சு சாப்பிட்றது. மாதத்தில் ஒரு நாள், ஒரு மாதத்தில் 25ஆம் தேதி, 17, 20ஆம் தேதி, 22லாம் சம்பளம் கிடைக்கும்.
ஃபுல்லாக வந்து செத்தைகள் தான். இதுக்குள்ள அதுக்குள்ள விளக்கெல்லாம் வச்சிருக்கீங்க. அப்போ பத்தி கித்தி பிடிச்சா
அதான் கரண்ட் ஒன்றும் இல்லை, அதான் பாவி.
அது பிள்ளைக்கு படிச்சுக்கிட்டு இருக்க 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டுலேயே அந்த கண்ணால் நீர் வடிகிறது. அதனால் அவள் பள்ளிக்கூடத்தை விட்டுட்டான்.
உங்களோட அக்கா அந்த 10ஆம் ஆண்டு படிப்பு விட்டுன்னு சொன்னீங்க, ஏன் என்ன காரணத்துக்காக படிப்பு?
ஓ, அவருக்கு ஐயா கண் பார்வை குறைவு, எனக்கும் கண் பார்வை குறைவு. 6 மணி கண்டா எனக்கு பார்வை விளங்காது.
இதுக்குள்ளே வந்து வேலை செய்கிறீங்க, இதுக்குள்ளே வேலை நடக்கு, இத்தனை பேர் இருந்து உள்ள வந்து வேலை செய்கிறாங்க.
ஆ,
ஆனால் இப்போ சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் இங்கே எப்படி
எல்லாம் உள்ளுக்கு தான். இப்போ எல்லாம் எல்லாம்.
ஏன் உள்ளே போயவே இல்லாமல் இருக்கேனே.
பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து விருப்பமா இல்லையா? அதுகளுக்கு உண்மையில் பிள்ளைகளுக்கு ஏரியாலாம் வந்து பாருங்க, அப்பா இப்படி இருக்குடாப்பா. ஃபுல்லாக மழை பெஞ்சு மாதிரியா இருக்குடாப்பா.
எதிரடா போகிறேன்
சரி,
பீங்கா நோடு இருந்துச்சு. எங்களை குடிச்ச வீட்டுல தான் இருக்காங்க. அதை திருப்பி காட்ட வீடு இருக்காங்க. குடிச்ச வீட்டில் கரண்ட் எடுத்துருக்கு.
இந்த ஏரியாவே வந்து உண்மையில எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்கள் ட்ரோன் ஷாட்டில் காட்டுறோம் பாருங்க. அதாவது பெரிய மரங்கள் எதுவுமே இல்லை, பாலைவனம் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படியே. பார்த்துருப்பீங்க. இப்போ அங்கங்கே வந்துட்டு ஒரு சில கொஞ்சம் பெரிய வீடுகள், பிறகு அந்த வீட்டு திட்ட வீடுகள் அப்படி இப்படி சொல்லி கொடுத்து, ஆனால் அநேகமான வீடுகள் வந்துட்டு குடிசை வீடுகளாக தான் வந்து இருக்குது. இப்போ தான் வந்து குடியேறாங்களோ சொல்லி தெரியாது இந்த பகுதியில் என்ன மாதிரி.
ஓகே, இங்கே வந்து நிறைய பேர் வந்து அநேகமாக வந்து அவங்களோட வாழ்வாதாரமாக வந்து இந்த பனை இதில் வந்து இது பின்னுறது தான் வாழ்வாதாரமாக வந்து பண்ணுறாங்களா? இப்போ இதுதான் உங்களோட வாழ்வாதாரமா?
ஓ, இதுதான் செய்கிற தொழில்.
எத்தனை வருஷமா இதெல்லாம் பண்ணுறீங்க இப்போ?
இது நாங்கள் 10 இது இப்போ செய்கிறோம்.
இப்போ இது உங்களோட வீடா?
ஓ,
இவங்கெல்லாம்
இவன் மனுஷன், அவன் மாமி பக்கத்து.
அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் செய்றீங்களா?
ஓ, இது சும்மா இருந்து பிராக்கா செய்யும்.
இப்போ என்னென்ன உற்பத்திலாம் செய்றீங்க இதில்?
சுலகம் மட்டும்தான் செய்யும்.
உலகம் மட்டும்தான் செய்து எங்கே கொடுக்குற நீங்கள்?
செய்யும்.
இது கடைக்கு கொடுக்குறது எவ்வளோ கொடுக்குறீங்க ஒரு சொல்லுங்க?
கடைக்கு ஒரு சுலகம் 350 ரூபா, 400 ரூபா.
உங்களோட வீட்டில் வந்து யார் எத்தனை பேர் இருக்கிற நீங்கள்?
நாங்கள் பிள்ளைகள் 2, நானும் 4.
பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறவங்களா?
ஓ, பிள்ளைகள் ஒரு ஆள் போகிற இல்லை, அவள் 10 மட்டும் படிச்சுட்டு விட்டுட்டான்.
ஆ ம் ஏன் பார்வை
இப்போ ரெண்டாவது 3 பள்ளிக்கூடம். பார்வை கொஞ்சம் குறைவா, அதால் போகிறேன்.
இப்போ ரெண்டாவது ஆள் ஸ்கூலுக்கு போகிறதா?
ஓ, போகல, அவள் வயிற்றுல போய் நடந்தான் போகிறது, இல்லாட்டி பஸ்ஸில் போவா.
போயிட்டாங்களா இன்னைக்கு?
கரைச்சல் தான் பள்ளிக்கூடம் போய் வாரது.
போயிட்டாரு.
பூரா தானே கொண்டு போயிட்டு.
அது காட்டும் இல்லை எப்படி வேலை.
இந்த வீட்டை வந்து கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக வந்து செத்தைகள் தான் இதுக்குள்ள. அதுக்குள்ள விளக்கெல்லாம் வச்சிருக்கீங்க. அப்போ பத்தி கித்தி பிடிச்சா
அதான் ஒன்றும் இல்லை, கரண்ட் ஒன்றும் இல்லை, அதான் பாவி.
அது
ஓ, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எத்தனை செய்வீங்க இது?
ஒரு நாளைக்கு ஒரு 6.
5 சுழகு அப்படி செய்யும்.
இது அண்ணா, நீங்க என்ன தொழிலுக்கு போற நீங்க?
நான் ஜூசியில்.
இந்த சொன்னா பிரதேச சபை, அது என்ன தொழில், என்ன செய்யறது பண்றது?
ஆ, குப்பால்.
இது தினமும் போவீங்களா?
ஆ, இதுதான் வேலை.
இப்போ ஒவ்வொரு நாளும் போவாங்க.
எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வர நீங்க?
6:30க்கு போனால் பின்ன 2 மணி 2:30.
அப்போ இன்றைக்கு ஏழையா வந்துட்டீங்களா?
இப்போ வந்தேன் இன்றைக்கு.
சரி, எவ்வளோ உங்களுக்கு வருமானம் ஒரு நாளைக்கு அங்கே நீங்கள் வேலை எடுத்து?
நான் மாதம் 30,000 வரும். இப்போ தான் ஒரு கூலி இருக்காங்க.
மாத சம்பளம் தான்.
மாத சம்பளம் தான். அதில் லோன் எடுத்திருக்கேன்.
ஆ,
லோனெல்லாம் வட்டி கட்டி கையில் 20,000 ரூபா 25,000 அஞ்சு தான் மாதம் கிடைக்கும்.
என்ன லோன் எடுத்தீங்க?
நான் பிள்ளைகளுக்கு சுகம் இல்லை, அதில் லோன் எடுத்தேன். மற்றது அவங்க சாமர்த்தியப்பட்டு அதில் லோன் எடுத்து.
இப்போ எத்தனை வருஷமா இப்போ இது கல்யாணம் கட்டின காலத்துலேருந்து இதே குடிசை வீட்டில் நான் இருக்கிறீங்க?
ஓ.
இங்கே பார்க்குற இடம் எல்லாமே வந்து குடிசை வீடாக தான் இருக்கு.
அப்படிதான்.
இப்போ நிறுவனங்களா இந்த இது கட்டி?
ஓ, தந்தாங்க. இது என்னால் வேண்டதையும் போட்டு செஞ்சு இவ்வளோ தூரம் நிற்கிது. இதுக்கு மேலே கட்டுறதுக்கு வசதி இல்லை.
எப்போ வந்து பீச்சில் சேர்ந்து நீங்கள் வேலைக்கு?
நான் ஜோசியில் சேர்ந்து ஒரு 15 வருஷம்.
15 வருஷம் வேலை இருக்கீங்க.
15 வருஷம் வேலை செய்கிறேன். கேஷுவலாக 10 வருஷம் வேலை செஞ்சேன்.
அந்த பர்மனெண்ட் இல்லாமல்?
பேமெண்ட் இல்லாமல் இப்போ தான் பேமெண்ட் கிடைச்சிது.
அதாவது என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு தூய்மை தொழிலாளி. இப்போ எனக்கு மேலே என்னன்றா அந்த இந்த இங்கே வந்து பார்க்கணும். நான் இப்போ இதான் வாரேன். நான் இந்த ஏரியா வந்து பார்க்கல வந்து ஒரு மாதிரி புதுசாக இருக்குது. இதை பார்க்கல. இப்போ இந்த இது கரண்ட் இருக்கா இங்கே வந்து?
இல்லை, ஒன்றும் இல்லை. கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. தண்ணி லைன் இருக்குது, இங்கே வந்து பூட்டு இல்லை, எடுக்கல.
இப்போ நீங்கள் இது வந்து வேறு யார்ட்டையும் முறையிட்டு ஒன்றும் சொல்கிறேன் இல்லையா அரசாங்கத்திலேயே?
அதான் ஒருத்தர் வந்து செய்ய மாட்டாங்க.
ஒன்றும் சரி. இப்போ உங்களோட தொழிலையாச்சும் நீங்கள் வேறு ஏதாச்சும் செய்கிற எப்போ இருந்து நீங்கள் இப்போ இந்த வேலைக்கு போனீங்க? இப்போ உங்களோட வேலையை பற்றி சொல்லுவோம். நீங்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு போவீங்க? எப்படி
6:30 போவோம், 2 மணிக்கு ஆகும்.
வாரது? இன்றைக்கு வேலை இல்லையா?
டே வேலை தான், வெயில் தானே, இப்போ தான் முடியும்.
இப்போ என்ன வேலை செய்வீங்க நீங்கள் போய்?
போய் இப்போ கூலமன்றதான் வேலை தான். மற்ற கான் வேலையெல்லாம் வேலை போடுவாங்க.
இப்போ நீங்கள் சில டைமில் போய் இந்த நான் உங்களோட தொழிலை பற்றி கேட்க யோசிக்காதீங்க.
சரி, இல்லை இல்லை, அது
இப்போ என்னென்னா சில டைமில் போய் வந்து அந்த இப்போ நல்லக்குள்ளே வந்து சில டைம் கடும் மோசமாகவும் இருக்கும். இப்போ இலங்கையில் வந்து இப்போ தரம் பிரிக்கிறது எல்லாம் வந்து குறைவு. இப்போ எல்லாமே வந்து ஒருமிக்க தான் கொண்டு தருவாங்களா, அதை கொண்டு போகிறோம்.
இங்கேயுமே இப்போ அப்படி தான் நடக்கும்.
அப்போ மொத்தமாக கொண்டு தரக்குள்ள வந்து இப்போ பார்க்கக்குள்ள வந்து உங்களுக்கு சில டைம் வேறு வெறுப்பாகவும் இது கிடையாது.
சரி, அறிவறுப்பில் பழகிட்டு ஆ
இப்போ நீங்கள் இப்போ இந்த வேலை செய்கிறதால மற்றவங்களை யாராச்சும் சமூகத்தில் ஒதுக்குவாங்க?
சரி, அது ஒரு பிரச்சனை.
ஒன்றும் இல்லை. இல்லை, நீங்கள் தான் நாட்டை காப்பாற்றுறீங்க, அதான் உண்மை. துப்புரவு தொழிலாளிகள் தான் முதல்ல மரியாதை கொடுக்கணும். அந்த வகையில் நாங்களும் மரியாதை தரோம், சரியானே? கண்டிப்பாக வந்து சரி. இப்போ இந்த தொழிலுக்கும் நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறீங்களா இங்கே வந்து? அதுக்கப்புறம் உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சு வந்து
ஓ, வேலை முடிஞ்சு வந்தேன். இதுக்கு இப்போ துளை பின்னுறாங்க. இதுக்கு மேலே இது கட்டணும், மட்டை கட்டணும்.
யார் உங்களோட பிள்ளைகள் இதில்?
இந்த புள்ள மூத்தவாக இல்லை நிற்கிறா ரெண்டாவது இந்த வாழனுக்கா
நீங்கள் வாங்க. நீங்களும் செய்வீங்களா வந்து?
இல்லை இல்லை, அவர் செய்ய மாட்டார்.
என்ன இது எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? எப்படி போகுது படிப்பு? அக்கா, உங்களோட அக்கா அந்த 10ஆம் ஆண்டு படிப்பு விட்டுன்னு சொன்னீங்க.
ஓ, இவர் அவருக்கு ஐயா கண் பார்வை குறைவு.
ஏன், என்ன காரணத்துக்காக படிப்பு விட்டு?
எனக்கும் கண் பார்வை குறைவு. 6 மணி சண்டை எனக்கு பார்வை விளங்காது, தெரியாது.
இப்போ அதுக்காக வந்து கண்ணாடி எதுவும் எடுத்து அதுக்கப்புறம்
ஓ, அதெல்லாம் எடுத்து கொடுத்தேன். அது வந்து சரி வரலையா. எனக்கும் இப்போ அந்த தூர பார்வை விளக்கம் கண்ணாடி போட்டால் கொஞ்சம் கிளியராக இருக்கும். அது கண்ணாடி போட்டு நான் கண்ணாடி துளைஞ்சிட்டு அவளை விட்டு நான் எடுக்கிறேன்.
சரி. இப்போ பிள்ளைக்கு வந்து படிப்புக்கு ஏதாவது தேவைகள் இருக்கும் உங்களுக்கு? இப்போ படிக்கிறதுக்கு ஏதாவது இது இல்லைன்னா எனக்கு இது வேணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது கதைங்க. கதைக்க மாட்டீங்களா? கதைப்பீங்க தானே? அப்போ கதைங்களா? அந்த ஒரு தேவையும் இல்லையா அந்த படிப்புக்கான தேவை
சப்பாத்து பண்ணி தான் கொடுத்துருக்கேன்.
எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
அதெல்லாம் வடி என்னால் வேண்டதை வந்து செய்ய தானே வேணும்.
ஸோ
பிள்ளைக்கு நான் செய்யாமல் ஒரு ஆள் செய்கிறது செய்ய மாட்டாங்க. எவ்வளோ வாழ்வுதயம் இருக்குதானே, அது வழியே போனாலும் வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பேக்குகள் அந்த கொப்புகள் வச்சுருவோம்.
ஆமாம். சரி, இப்போ இந்த இதுக்குள்ளே வந்து வேலை செய்கிறீங்க, இதுக்குள்ளே வேலை நடக்கு, இத்தனை பேர் இருந்து உள்ளே வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் இப்போ சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் இங்கே எப்படி?
எல்லாம் உள்ளுக்கு தான். இப்போ வேலை மூடி அதுதான் அது உதவிகள் ஒருத்தன் செய்கிறாங்க.
ஏன் உள்ளே போயவே இல்லாமல் இருக்குண்ணே, உள்ளே போகவே இல்லாமல் இருக்கு.
இதில் இந்த இதுக்காக ஒரு ரூமையாவது ஒரு இதை கட்டியாவது தரலாம். இது வந்து இந்த அவங்க அங்கே இருக்கிறாங்க, அதில் அம்மா முறை தான்.
ஓ ஆமாம்.
அதில் வந்து பொழுதுபோக்கு செய்ய போவாங்க. இதுக்குள்ளான இந்த வாழ்க்கை. இப்போ பின்னரமான வழி
இப்போ இப்போ உங்களோட தொழில் செஞ்சுட்டு போய் இதால் எவ்வளோ வரும்? இப்போ இது வந்து எப்படி சம்பளம் உங்களுக்கு?
இதில் வந்து சம்பளம் மட்டும் இல்லை, இது நாங்கள் செய்வோம். ஆனால் கூலி கொடுத்து செய்தால் கூலி ஆன இப்போ ஒரு சுலகை பின்னுறதுக்கு 100 ரூபா கொடுக்கணும்.
எப்படி?
ஒரு சுலகை மட்டை கட்டுறதுக்கு 100 ரூபா கொடுக்கணும். ஒரு சுலகை மேலே அந்த மேல்கட்டு கட்டுறதுக்கு 300 ரூபா எடுப்பாங்க.
ஆ
அது இப்போ இதுவும் இது ஈக்கு பண்ணுறடா முதல் கொடுத்து தான்
ஈகிள் வாங்கணும்.
ஈக்கு வாண்டணும். கிலோ 190 ரூபா 200 ரூபா போகும். ஒரு மட்டை 40 ரூபா 50 ரூபா போகும்.
இப்போ எங்களை மகன் தான், இவருக்கிற மகன் தான், புறா மகன் தான், மனுஷன்ற தம்பியாற்ற மகன்.
ஓகே. அவரும் கூட மகனா? ஆ பராம. ம்
அவருக்கு இப்போ காலை மேலே ஒழுப்பி வேலைக்கு போகிற பிரச்சனை இல்லை. பின்னேரம் 6 மணி என்றால் கண் தெரியாது.
ம்
அவருக்கு 2 குமார் பிள்ளை. ஒரு பிள்ளைக்கு படிச்சு கண்டிருக்கே 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டுலேயே அந்த கண்ணால் நீர் வடிகிறது.
ஆ
அதனால் அவள் பள்ளிக்கூடத்தை விட்டுட்டா.
இப்போ அதுக்கு ஹாஸ்பிட்டலில் எங்கேயும் கொண்டு காட்டல?
ஹாஸ்பிட்டலில் கொண்ட காட்டினது கண்ணாடி எடுக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு வசதி இல்லை.
ஆ
அதனால் படிப்பை நிப்பாட்டிட்டினோம். இவருக்கும் மாலை கண் இரவேல கண் தெரியாது.
ஆ
1 மணி 2 மணிக்கு வேலையால் வந்து தானே அந்த சுலகை பின்னி அதுகள் கடையில் மட்டை கட்டி இப்போ நாங்கள் வரிகிறோம் தானே இந்த இதே மாதிரி வரிஞ்சு தான் கடையில் கொண்டு போய் அதுகள் கொடுத்துட்டு தான் சாமான் வாங்கி சமைச்சு சாப்பிட்றது.
ம் இந்த
மாதத்தில் ஒரு மாதத்தில் 25ஆம் தேதி 17 20ஆம் தேதி 22லாம் சம்பளம் கிடைக்கும். 4 பக்கம் சின்ன சின்ன கடன்கள் வாங்கினா அதை கட்டத்தான் முடியும். இதுதான் பிரச்சனை.
இதே பாருங்க, வந்து இதுக்குள்ளே வந்து எப்படி எனக்கு தெரியல, இதுக்குள்ளே என்னம்மா இருக்குன்னு சொல்லி. இப்போ உங்கள்ட்ட வீடு இல்லாமல் எப்படி நீங்கள்
எங்களை வீடு இதை விட சின்னந்தான அந்த இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே செஞ்சு கொடுக்குறது வந்து எவ்வளோ உங்களுக்கு?
அவைக்கு நான் செய்து கொடுக்கல, இது எனக்கு நான் இதில் பிராக்கா இருந்து செய்துட்டு போவேன்.
அவங்கள செஞ்சு எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து செய்கிறீங்க.
இது எங்களுக்கு பொருள். இனி அவர் மட்டை கட்டினா நாங்கள் சேர்ந்து கலந்து செய்து கொடுப்போம்.
ஆ ஆ
இது நான் வீட்டேந்து கொண்டு வந்து பின்னி கண்டு போகிறோம்.
அதாவது
அவங்களோட வீட்டில் அவங்க
சும்மா பிராக்கா இருந்து செய்கிறது.
அவங்க செய்யறது கதைச்சு தரணும்.
அவரோட மனைவி அவருக்கு செய்து வைப்பா. அதை இனி வந்து இப்போ நாங்கள் நான் இப்போ எனக்கு இதில் மட்டை கட்டியிருக்க மாதிரி
ஆ ஓகே. ஆ
இதை எல்லாரும் கலந்து சும்மா
அவர் வந்து
இது அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட எல்லாரும்
செய்கிறது.
ஆ எல்லாம் அவங்களோட அவங்களோட.
உண்டா.
அவர் செய்கிறது அவருக்கு, இவர் செய்கிறது இவருக்கு.
அவ வந்து இவாட சகோதரம்.
இப்போ
இது இவாட தங்கச்சி, இது வந்து என்ன பொறா மகன், அது வந்து தங்கச்சியில புருஷன்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
சும்மா பொழுதுபோக்கா இதில் வந்து கதைச்சி
எல்லாம் ஒன்று கொண்டா இருந்து எங்கெங்க வேலையை கழிச்சு கழிச்சு செய்வோம்.
ஆ பொழுது ஆ மொத்தமாக இப்போ ஒற்றுமையாக இருந்து செய்கிறீங்க.
யார்கிட்டா செய்கிறது?
ஓ,
ஓகே. இப்போ இந்த வெயில் வந்து கடுமையாக கொளுத்துது, இதுக்குள்ளே போய்
கடுமையாக கொளுத்தினா போக வேண்டிய கரைச்சா போகுமா? அது தந்த காலத்தை அது செய்யத்தானே செய்யுமே ஐயா.
திடீர்னு இருந்தவங்க வெயிலுக்காக
ஆனால் உள்ள வந்து கொஞ்சம் மட்டையெல்லாம் நல்லா இருக்குண்ணே.
ஆ
ஓகே, உண்மையாக வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ இது வந்து இப்போ செஞ்சு விற்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதிகமாக எவ்வளோ கொடுக்கலாம்? அது
350 ரூபா 250 ரூபா.
பெரிய சுழல் வந்து இப்படி தானே அறா விலைகளுக்கு எடுப்பாங்க.
ஆ பரவாயில்ல, நீங்கள் பெஞ்சது.
நாங்கள் எங்களோட கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி லாபம் வர்றது குறைவு. இதில் குறைவான லாபம் தான் வரும்.
ம் ம்
இந்த பிள்ளைக்கு சார் இந்த கண்ணாடிக்கு மட்டும் உதவி செய்யுங்கம்மா.
எங்கள்கிட்ட இன்னொரு விலைக்கு எடுத்து அவங்க இன்னொரு விலை வச்சு கொடுப்பாங்க.
ஆறு பிள்ளை இல்லையா?
அந்த மகளுக்கு மூத்த அவ
அவங்கள
இல்லை, அவங்க இல்லை, எங்களோட அண்ணா விட்டாங்க.
அங்கே அக்கா விட்ட நிற்க.
ஓகே, கண்டிப்பாக முடிஞ்சால் செய்கிறேன் வந்து. இப்போ உங்கள்ட்ட அந்த வீடு திருத்தினாலும் நீங்கள் அங்கே இருக்கலாம். ஏன்னா ஆனால் இப்போ எல்லாருக்குமே வந்து வீடு திட்டங்கள் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் வந்து. இதை கொஞ்சம் திருத்தினா ஓகேன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லா வீடுகளும் மோஸ்ட்லி குடிசை வீடுகளாக தான் இருக்கு.
குடிசை வீடுகள் தான்.
இது என்ன?
இது தண்ணி குடத்துல பிடிச்சி பிள்ளைகளுக்கு ஊற்றுறது தண்ணி. இப்போ எங்கிட்ட பைப் இல்லை தண்ணி
இந்த நிலத்துல தண்ணி எடுக்கல, இங்க தண்ணி
இல்லை, எடுக்கலாம். லைன் எடுத்தால் தண்ணி பாயும். இது
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், இங்க நிலத்துல கிணறுகள் பாய்க்கல.
இல்லை, அதெல்லாம் எடுக்க
அந்த
இப்போ பக்கத்து வீட்டுல இருந்து எடுக்கிறீங்களா இப்போ நீங்கள்?
ஓ எடுத்து தான் இதில் ஊற்றி நாங்கள் பாவிக்கிறோம்.
எப்போ இது பார்க்கும்போது உகாண்டா சைட்ல தண்ணிகள் அவ்வளவு கஷ்டப்பட்டு அப்படி இருக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, இந்த பரவாயில்ல தானே உங்கள்ட்ட உண்மையா என்ன
இது லைன் இருக்கு, லைன் சரி.
இப்போ உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு லைன் போகுதா?
ஓ லைன் இந்த நேர் லைன் வசதி
அவங்களுக்கு எடுக்க வசதி இல்லை, எவ்வளோ முடியும்?
எவ்வளவு நார்மலா எடுக்கணும்?
எப்படியும் 40 இல்லாட்டி 40 பார்க்கலாம் சாமான்.
அப்படி
வாங்க,
டொய்லெட் இல்லை, சரியான கஷ்டம்.
வெயிலில் நிற்கிறீங்களே, கடை மண்டை போல.
இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க சரியான கஷ்டம். பக்கத்து வீட்டுலாம் போகிறது.
ம்
இப்போ சில விடுவாங்க, சில விட மாட்டாங்க.
என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே நாங்கள் எதிர்பார்த்து வர இல்லை இப்படியான கஷ்டங்களோட இருப்போம் சொல்லிட்டு வேலி கூட இல்லை வளைச்சி இந்த முன்பக்கம்.
வேலியில் அடைச்சது எல்லாம் அந்த குடாஞ்சி எல்லாம் போயிட்டு அடைக்கும்.
வெயில் அடிச்சாலும் இங்க அப்படித்தான், மழை பெஞ்சாலும் அப்படித்தான். ஒரே
மழை வந்தால் அது சரி சலங்கு புழக்கண்டு நிற்கல.
ஆ தொங்கல் ஆயிரும் என்ன இது?
ஓ இந்த அடையாளங்களை பாருங்க அப்படி இருக்கு. போக இயலாது வரையில.
ஏன் இந்த நிலைமை அப்படி என்ன?
ஓ
ஓகேக்கா, அப்போ எல்லாத்தையும் ஒரு இடத்த நின்று பேசுவோம் நம்ம என்னன்னு சொல்லி. சரிங்க, இப்போ வந்து உங்களுக்கு திருமணமாகி எத்தனை வருஷம் இருக்கும்?
திருமணமாகி 20 வருஷம்
20 வருஷம் ஆகும். இப்போ இந்த ஒரு 20 வருஷமா உங்களோட வாழ்க்கையில ஏதாச்சும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா நீங்க?
போச்சு இருக்கிறேன். ஆனால் முடியலை, செய்ய.
இப்போ கணவர் எடுக்கிறது, இப்போ நீங்க ஒரு பக்கம் நார்மலா இந்த ஒரு கைத்தொழில் செய்றீங்க, ஒரு பக்கம் கணவர் வந்து அந்த தொழில் செய்கிறார்.
சரி,
இதுல ஏதாச்சும் உங்களுக்கு மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது?
சம்பளம் எடுத்து கடன் நிலையம் கட்டி வீட்டு வீதியும் பார்த்து அவரும் எடுத்துக்கொள்வது.
ஆ
வந்து சுலாகளையும் இழைச்சா அதையும் எடுத்து வீட்டுக்கு தேவையான செலவுகளை பார்க்குறது.
ம்
அது
இப்போ உங்களுக்குன்னு சொல்லி ஏதாச்சும் சேமிப்புகள்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு சேமிப்பு ஒன்றும் செய்யலையா நீங்க?
ஒன்றும் செய்ய.
செய்யலை. இப்போ இந்த வீடு வந்து எப்படி கட்டுனது?
இது வந்து எங்களுக்கு கவுசிங்கால நிறுவனத்தில் கட்டினது.
நிறுவனத்தால் வந்தது. எவ்வளோ காலம் இப்போ தந்து?
அது வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு கட்டியா, 10 6 7 வருஷமாகுது.
10 வருஷம். 10 வருஷமா, 6-7 வருஷமா வந்து இப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லா அத்திவாரமே ஃபுல்லா அஞ்சு வாரம் கையோட வருது.
எல்லாம் அரிச்சிட்டு பாருங்க. அரிச்சு.
அதே ஃபுல்லாக சேதமாயிட்டு இனி கட்டுறதா இருந்தால் இந்த வீட்டை உடைச்சிட்டு புது வீடு தான் கட்டணுமே தவிர இதெல்லாம் வச்சு கட்டுனா கட்டி 2-3 வருஷத்தால திரும்ப உடைக்க வேண்டியிருக்கும்.
ம். ஆ. முடியல.
அந்த ஒரு நிலைமையில இருக்கு. இந்த அரசாங்கத்தால் அந்த வீட்டு திட்டங்களுக்கு வந்து உங்களுக்கு பதிவு இல்லையா?
இல்லை, பதியல.
என்ன சொல்லுவாங்களோ வந்து?
இது இப்போ இது சொல்லியிருக்கிறாங்க இந்த வீட்டை பார்த்துட்டு உங்களை இப்போ இந்த காசெல்லாம் நிப்பாட்டி தானே இருக்கு.
என்னென்ன காசு?
இந்த வீட்டு திட்ட காசு நிப்பாட்டி.
ஆ ஆ ஆ
அப்போ அதனால் போடைகளும் உங்களுக்கு செஞ்சு தரேன். சரி.
செஞ்சாங்க சொன்னாங்க. ஆனால் இனி இந்த வீட்டை திருத்தி எடுக்கிறன்ற வந்து எனக்கு எவ்வளோ சாத்தியம்? எனக்கு கையோட வருது, கல்லெல்லாம் அந்த கையோடயே வருது.
ம். வருதோ என்ன அந்த உப்பு தண்ணி தானே மழைக்கு.
ஆ
அப்போ அது அது அரிச்சு அப்படியே இருக்கு.
மழைக்கு இது உப்பு தண்ணி ஆயிருமா?
ஓ, உப்பு என்ன நீர் இது உப்பு தான், உப்பு தானே.
ஏன்? உப்பு நீளமான அது ரைட்.
ஓ, அப்போ எல்லாம் அரிச்சிரும்.
அப்போ அதில் ஒரு பயிர்கள் இது ஒன்றுமே செய்து ஒன்றுமே உண்டாக்கல. அதான் நீங்கள பக்கம் மரம் நிழலுக்கு நிற்கிறதுக்கு மரமே இல்லை. அங்கங்கண்டு ஒரு சில தென்னை மரம் மட்டும் வச்சிருக்காங்க, அதுவும் வளர்ந்த பாடு இல்லை. நான் கேட்டேன்னா வந்து நிழலுக்கு நிற்கிற மாதிரி மரங்கள் இல்லையான்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து அப்படி மரங்கள் சொல்லி எதுவுமே நடலை. அதான் போகிற இடமெல்லாம் மண்டை வெடிக்கிற அளவுக்கு வெயில் தான். நீங்கள் இப்போ பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து விருப்பமா இல்லையா? அது உண்மையில் பிள்ளைகளுக்கு?
புள்ளிகள் போகுது பள்ளி. இவ ஒரு ரெண்டு பேர் தான்.
ம்
ஒரு ஆள் எங்களை அண்ணா மட்டும் நிற்கிறா.
ம் ஒரு ஆண்டு அந்த கண் பார்வை அந்த இது இருந்துச்சு.
இதா பள்ளிக்கூடம் போயிடுவான். ஓ, குமர் 20 வயசாச்சு.
இப்போ அவருக்கு எத்தனை வயசு? 20 வயசு. 20 வயசா?
ஓ.
அப்போ எத்தனை வயசுல ஸ்கூல் விட்டவங்க?
ஆ. 10ஆம் ஆண்டு
10ஆம் ஆண்டு படிக்கும் போது. இப்போ அவ விடும்போது நீங்கள் ஒன்றும் சொல்லலையா அவ?
சொன்னது படிக்க சொல்லி.
ம்
இப்போ அவ சொன்னா, அம்மா அந்த கரும்போர்டில் எழுதி அந்த சேர்கள் வாசிக்க சொல்லுவாங்க தானே, இப்போ அது தனக்கு எழுத்துக்கள் தெரியலம்மா அப்படின்னு சொன்ன.
ம் ஆ
அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் காட்டினேன்.
ம்
காட்டினா அது அப்படித்தான் இருக்குது.
அப்படித்தான் இருக்கு.
அதால தான் அந்த பிள்ளை படிப்பை விட்டது.
ஆ இப்போ காலையில் எழும்பி நீங்கள் உங்களோட வீட்டில் என்னென்னலாம் வந்து பண்ணுவீங்க?
காலை ஒழும்பி தண்ணி குடிக்கிறது, வீட்டில் வீட்டு வேலை அது செய்கிறது.
தண்ணி வந்து எங்கே பிடிக்கிறது?
நான் பக்கத்து வீட்டில்.
அவங்களுக்கு காசு என்ன கொடுக்குறதா இல்லை
ஓ, மாதத்துல 1000 ரூபா கொடுப்போம்.
1000 கொடுக்குறது. அப்போ இந்த சமுர்த்தி ஆஃபீஸால் அப்படி உங்களுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு ஹெல்ப் உலக காலத்துக்கு இன்னும் சமுர்த்திகள் இல்லையா?
இல்லை, எங்களுக்கு சமுத்தியில் ஒன்றும் இல்லை. இல்லை, ஏன்னா எங்களுக்கு இந்த அரசாங்க வேலைக்காரன் எங்களுக்கு
ம் இல்லை. ஆஹா. இப்போ இந்த சுலபம் மட்டும்தான் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்களா இல்லை வேற என்ன செய்திருக்கீங்களா இதுக்கு முதல்?
இல்லை. சுலபம் மட்டும்தான், வேறு எங்களுக்கு ஒரு தொழிலும் தெரியாது.
சொல்லு. தெரியாது.
சுலபம் மட்டும்.
ஓகே, உண்மையில வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? வாழ்வாதாரத்திலையும் தாண்டி வந்து உங்களோட வாழ்வாதாரம் ஒரு மாதிரி நீங்கள் செய்து கொள்றீங்க, அதை தாண்டி உங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் நிறைய இருக்கலாம். ஸோ வந்து என்னென்ன உங்களுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது? இருக்கிறதுக்கு ஒழுங்கான ஒரு வீடு இல்லை, சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி. கொஞ்சம்
மற்ற வந்து குடிக்கிறதுக்கு ஒழுங்கான தண்ணியும் இல்லை.
தண்ணி டொய்லெட்டில்
அடுத்து இல்லை. அப்போ நீங்கள் அந்த அவங்களோட ஹஸ்பண்ட் லோன் இது போட்டேன்னு சொன்னார். லோன் போட்டு அந்த மனசில் கூட மாச்சு கட்டிக்கலாம். அதை
செய்ய
என்ன செய்யறது? ஆனால் வந்து நாங்கள் விசாரிக்கையில் வந்துட்டு இங்கெல்லாம் ஒரு மனசில் கூட கட்டுறேன்னு சொன்னால் அப்படியும் ஒரு 1.5க்குள்ள அப்படி தான் முடியும் என்ன சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் இங்கே விசாரிக்கையில் வந்துட்டு ஒரு மனசில் கூட கட்டுறதா இருந்தால் ஒரு 1.5-2 லட்சத்துக்குள்ளே அப்படி வந்து முடியும் என்னன்னு சொல்லியிருந்தாங்க. பழமையாஞ்சால கட்டுறவங்களா. அப்போ யாராச்சும் அந்த ஒரு ஹெல்ப் பண்ண போகிறீங்க உங்களுக்கான இந்த இளம் பிள்ளைகள்லாம் வந்து இருக்குது, பெண் பிள்ளைகள்லாம். அப்போ அப்படியே மலசல கூட உதவிகள் ஏதாச்சும் பண்ண போகிறீங்களா இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ நாங்களும் இங்கே பகுதிக்கு அடுத்த வாட்டி வரும்போது நாங்கள் அதை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி வேலைகள் வந்து பார்ப்போம்னு சொன்னால் பாஸ்டர் மூலமும் நாங்கள் அதை வந்து பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு அக்கா வந்து எங்களால் முடிஞ்சது இல்லாமல் வந்து உங்களோட சாப்பாட்டுக்கான ஒரு உதவிகள் பண்ணி தரது தான் வந்து முதற்கட்டமான ஒரு உதவி.
ம்.
ஸோ அது தாண்டி வீடியோ பார்த்து யாராச்சும் உங்களுடைய நிலைமைகளை அறிஞ்சு இங்கே தண்ணி எடுக்கிறதுக்கோ சரி, இந்த மலசல கூடம் வந்து கட்டி தரத்துக்கோ சரி உதவிகள் செய்தாங்கன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் ஒப்படைப்போம். சரிங்களா?
சரி.
ஓகே. இப்போ வந்து இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்கள் எவ்வளோன்னு.
ம்.
30,000 வந்து இருக்குது. இது வந்து உங்களோட சாப்பாடு செலவுக்கு, உங்களோட பிள்ளைகளோட படிப்பு செலவுக்காக வேண்டி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட மலசல கூடத்துக்கோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தண்ணி எடுக்கிறதுக்கு உதவிகள் கிடைச்சா நாங்கள் வந்து செய்கிறோம்.
சரி.
உங்களோட கைத்தொழிலை வந்து விருத்தி செய்கிறதுக்கான முயற்சி எடுங்கோ. என்ன சொன்னால் அதை நீங்கள் செய்கிறது வந்து இன்னும் ஊக்குவிச்சு இன்னும் அதிகமாக செய்து அதோட சேர்த்து வேறு ப்ராடக்ட்களும் செய்யக்கூடிய மாதிரி பழகினீங்கள் என்று சொன்னால் வந்து அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
நாங்கள் நெடுங்காலம் அதுதான் செய்கிறோம் கைத்தொழில்.
சொன்னால் கணவர் இல்லை ஏலியா வேலையை விட்டு வந்தாண்டா அவரை வச்சுக்கொள்ள நீங்கள் செய்யலாம். இல்லாட்டி சொன்னால் உங்களோட மூத்த பிள்ளை இல்லை அப்புறம் இந்த வீட்டில் இருக்கிறதுன்ற ஒரு பெரிய ரேர கஷ்டமான ஒரு விஷயம். அது எப்படி சொல்கிறது? அது
எனக்கு முக்கியமாக அந்த ரெண்டையும் செஞ்சு தான் உதவி செய்யும்.
தண்ணி வசதி, மலை செல்ல கூட வசதி, வீடு இதிலே இருந்துருவீங்களா?
இல்லை மாதிரி ரெண்டும் தான் முதல் முக்கியம். பிள்ளைகளை வச்சிருக்கிறது கடை.
ரைட். இப்போ உங்களுக்கு இப்போ இந்த உங்கள்ட்ட சுய தொழிலில் இந்த தொழிலில் வந்துட்டு எவ்வளோக்கு ஒரு வருமானம் வரும் உங்களுக்கு?
வருமானம் என்ன, நாங்கள் அந்த ஒவ்வொரு நாளும் விற்கிறது தானே.
ம்.
இந்த வருமானம் எவ்வளோண்டு ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு அப்படி விற்கிறோம் சொல்லுவோம்.
விற்கிறது.
விற்று தான் அதையும் செலவுக்கு எடுத்துக்கொள்கிறோம்.
இப்போ உங்களோட கணவர்கிட்ட வந்து சாப்பாடு செலவுகளுக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்கள்ட்ட மிச்சம் பிடிச்சி ஏதாச்சும் செய்யலாம் தானே?
செய்ய இயலாது.
அதான் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ உங்களோட கணவருக்கு ஒரு 20,000 சம்பளம் பண்ண சொன்னால் 20,000 சாப்பாட்டுக்கு எடுங்க. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு விற்கிறதுல உங்களுக்கு 1500 ரூபாவோ 2000 ரூபா 1000 ரூபா வருதோ அதை வந்து மிகிதம் பிடிக்க சிக்கனப்படுத்த பழகிக்கொள்ளுங்க.
1500 ரூபா.
அப்போ தான் நம்மளோட வாழ்க்கையில் எதுவுமே செய்து கொள்ள முடியும். நம்ம இப்படி வாழ்ந்துட்டோம், நம்ம இப்படி இருந்து பழகிட்டோம், சரி. ஆனால் நம்மளோட பிள்ளைகள் வந்து கஷ்டப்படக்கூடாது.
பிள்ளைகள
அதில் கஷ்டப்படுங்கன்னு சொன்னால் அது நம்ம செய்கிற தவறாக இருக்கும்.
ம்.
இப்போ உங்களோட அம்மா அப்பா வந்துட்டு உங்களை எப்படி வளர்த்து இது செஞ்சாங்கன்னு சொல்லி தெரியாது. அவங்க உங்களுக்கான மிகிதம் பிடிக்காமல் இன்னும் செய்ததால் இன்றைக்கு உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது. நீங்களும் அதே தவறை செய்துங்கன்னு சொன்னால் நாளைக்கு அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையும் அப்படி இருக்கும், அந்த பிள்ளைகள் அதுகளோட பிள்ளைகளோட வாழ்க்கையும் அப்படியே.
சரி.
அப்போ இந்த சந்ததிகளோட வாழ்க்கை வந்து மாறாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு அடுத்த சந்ததிகளோட வாழ்க்கை மாற்றம் வந்து நிறைய நிலைக்கு வந்து வரும். ஸோ அதனால தான் சொல்கிறோம். சரிங்க, இப்போ இந்த ஒரு உதவி பண்ணது கூட உங்களோட கையில் ஒப்படைச்சிருந்தோம் நாங்கள். ஆனால் இந்த ஒரு உதவி பண்ணது வந்துட்டு ஜெர்மனியில் இருக்கிற ஒரு அம்மா அவங்கள்ட்ட பேர் சொல்ல வேணான்ட்டாங்க. அவங்களோட தொலைபேசி இலக்கத்தோட கடைசி இலக்கத்தை சொல்லிக் கொடுறேன், 6825. இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ வந்து நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் நன்றிகள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லலாம்.
இந்த உதவி கேட்டு வந்து செய்ததுக்கு நன்றி.
சரிங்கம்மா. நான் சொன்ன மாதிரி நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்னா, அப்போ ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க உங்களுக்குள்ள. ஸோ கொண்டு வந்தால் கண்டிப்பாக வந்து உங்களோட வாழ்க்கை மாறலாம். அண்ட் வந்து இந்த குடும்பத்துக்கான கேட்ட உதவி, அந்த மலசல கூட உதவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அந்த ஒரு உதவி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு ஜெர்மனிலேருந்து இந்த ஒரு பண உதவி செய்திருந்த அந்த குடும்பத்துக்கு வந்து எங்களோட சார்பிலேருந்து நாங்கள் நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.